அஜித் நடித்த விரல் விட்டு எண்ணக்கூடிய சிறந்த திரைப்படங்களில் விடாமுயற்சியும் ஒன்று. படத்தோட ஆரம்ப காட்சிகளில் 12 வருஷம் திருமணமாகி சேர்ந்து வாழ்ந்த நாயகன் நாயகி அஜித் த்ரிஷா டைவர்ஸ் பண்ணுறதா முடிவெடுப்பாங்க. நாயகி தான் டைவர்ஸ் பண்ணியே ஆகணும்னு இருப்பாங்க. அதுக்கு அவங்க சொல்கிற காரணம், லவ் பண்ணுறப்ப இருந்த அன்பு, அந்யோன்யம், அந்த ஒரு உயிரோட்டமான வாழ்க்கை இப்போ இல்லை, இப்போ இயந்திரத்தனமாக நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனக்கு ஒரு அஃபேர் இருக்கிறதாவும் நாயகி சொல்லுவாங்க. ஆனால் அதை பற்றிய டீட்டெயில்ஸ்லாம் இல்லை. நாயகன் சொல்லுவார், போன தலைமுறையில் டிவி ரிப்பேர் ஆச்சுன்னா, வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுவோம். இப்போல்லாம் தூக்கி போட்டுடுற மாதிரி ரிலேஷன்ஷிப்பையும் தூக்கி போட்டுற வேண்டாம். நம்மளுடைய அந்த மேரிட்டல் டிஸ்ஹார்மோனியை ரிப்பேர் பண்ணி நம்ம நல்லபடியாக மீண்டும் உயிரோட்டமாக வாழலாம் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு நாயகி விடாப்பிடியாக இருக்கிறதுனால கடைசியில் முடிவு பண்ணி டைவர்ஸ் பண்ணிடலாம், நான் கடைசியாக ஒரு 10 மணி நேரம் ட்ராவல் பண்ணி உன்னை கொண்டு போய் பேரண்ட்ஸ் வீட்டில் விட்டுட்டு வரேன் அப்படின்னு ரெண்டு பேரும் காரில் பயணித்து போவாங்க. போகிற வழியில் நாயகியை தொலைச்சிருவார் ஒரு வில்லன் கும்பல்கிட்ட. அந்த தொலைச்சதுக்கப்புறம் இவர் தேடி போய் நாயகியை கண்டுபிடிச்சாரா இல்லைங்கிறது தான் படத்தோட சினாப்சிஸ். இதில் என்னோட துறை சார்ந்த விஷயம் ரெண்டு இருக்குது, அதை பற்றி முதல்ல சொல்லணும். இந்த படத்தில் வில்லியாக வர்ற பொண்ணுக்கு வந்து ஆன்டி சோஷியல் பர்சனாலிட்டி டிசார்டருங்கிற ஒரு பிறவி குணக்கோளாறு இருக்கிறதா காண்பிச்சிருப்பாங்க. அந்த டிசார்டர் இருக்கிறதுனால அவர் லைஃப் டைமாக ஜெயிலில் தான் இருக்கணுங்கிற தீர்ப்பு வரும். தீர்ப்பு வரும்னா எதனாலன்னா, ஹாஸ்டலில் அவ கூட இருக்கிற தோழியை மேனிப்புலேட் பண்ணி அவளே தன்னைத்தானே கழுத்தை அறுத்துக்கிட்டு சூசைட் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிவிடுவா. ஏன் அப்படி பண்ணேன்னு கேட்டதுக்கு எனக்கு போர் அடிச்சுதுன்னு சொல்லுவாள். எந்த விதமான குற்ற உணர்ச்சி, பயம், பதட்டம், நேற்றை பற்றி நாளைய பற்றிய கவலை எதுவுமே இல்லாமல் இன்னைய நேரத்துக்கு கொலை கூட பண்ணுற ஒரு சுபாவம் இருக்குது. இது உண்மையிலே இருக்கிற ஒரு சுபாவம் தான். இது மனநோய் கிடையாது, மன ஊனம். இது வந்து கிளஸ்டர் பி பர்சனாலிட்டி டிசார்டர்ஸில் வரும். நாம் சிங்கம் படத்தில் கிளைமாக்ஸ் காட்சியில் சூர்யா சொல்லுவார்ல, பிரகாஷ்ராஜ் வந்து அடித்து துவைச்சி போட்டுட்டு கொல்லாமல் விட்டுட்டு போயிடுவார். கொல்லாமல் விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா பிரகாஷ்ராஜ் அருவாளோடு அவனை கொல்ல வர்றதுக்கு ரெடியாக இருப்பார். அப்போது உன்னெல்லாம் விட்டாலும் ஜெயிலில் போனாலும் அங்கே இருக்கிறவங்கள மேனிப்புலேட் பண்ணி சமூகத்துக்கு சீரழிவை, அதனால் வந்து உன்னை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கொல்லுவார். அதுவும் ரொம்ப ஒரு சரியான ஒரு உதாரணம் தான். அதே மாதிரி தான் ஆர்கனைஸ்டாக சிஸ்டமேட்டிக்காக பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கி பல லட்சம் கோடிகளை சம்பாதிச்சு ஜெயிலுக்கு போனாலும் ஒரு வருஷம் இருந்துட்டு வெளியில் வந்தாலும் கொஞ்சம் கூட பதட்டம் கூச்சமே இல்லாமல் அமைச்சர்களாகவும் எம்எல்ஏவாகவும் இருக்கிற அவங்களுக்கு இருக்கிறதும் ஆன்டி சோஷியல் பர்சனாலிட்டி டிஸார்டர் தான். அவங்கெல்லாம் எவ்வளவு காலம் ஆனாலும் என்ன சிறை தண்டனை இருந்தாலும் அவங்களையெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்களுக்கு கூச்சமோ குற்ற உணர்ச்சியோ பயமோ கவலையோ இருக்காது. அவர்கள் சமூகத்தில் இருக்கிற வரைக்கும் சமூகத்துக்கு ஆபத்தானவர்கள் தான். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்ட்ரெஸ் இன்வென்ட்ரி ஸ்கேல்ஸ் நிறைய இருக்குது. அதில் ஹையஸ்ட் ஸ்ட்ரெஸ் இருக்கிற ஒரு தனி மனிதனுக்கு வரக்கூடிய மன உளைச்சல்களே மிக அதிகமான டாப்பில் இருக்கிறது எது அப்படின்னா, 100லேருந்து 1 வரைக்கும் பிரிச்சுக்கிட்டோன்னா டாப்பில் 100ல் இருக்கிறது வந்து 10 வருஷத்துக்கு மேலே ஒன்றா சேர்ந்து வாழ்ந்த தம்பதியர்கள் யாராவது ஒருத்தர் இறந்து போனாங்கன்னா மற்றொரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வரக்கூடிய டிஸ்ட்ரெஸ் தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட். ரெண்டாவது டைவர்ஸ், மூணாவது மேரிட்டல் டிஸ்ஹார்மனின்னு வரும். அதுக்கு கீழே தான் குழந்தைகள் இறக்கிறது, ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் ஆயிடுறது, பண கஷ்டம் வர்றது, நோய்கள் வர்றது, இதெல்லாம் அடுத்தடுத்த லெவலில் தான் இருக்கும். வேலை போயிடுறது, இதெல்லாம் அது வந்து இயல்பான மனநிலை கொண்ட இரண்டு தம்பதியர்களுக்கிடையே உள்ளது தான் இது. ஏன் சொல்கிறேன்னா, கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் வாழணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இன்னொரு பர்சனாலிட்டி இருக்குது, கிளஸ்டர் சி பர்சனாலிட்டின்னு. பதட்ட சுபாவிகளாக இருப்பாங்க, அப்சசிவ் கம்பல்சிவ் பர்சனாலிட்டி டிசார்டர். ரொம்ப நேர்மை, நீதி, நியாயம், உண்மை, உயர்வு, உழைப்புன்னு இருக்கிறவங்க தான். அவங்க நேர்மையாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து நேர்மையாக இல்லை இயலாமையான்னு பார்த்தோம்னா அவங்களால இயலாமைன்னு தான் சொல்ல முடியும். இது ஒரு நேர்மையான ஒரு போலீஸ் ஆஃபீஸர், நேர்மையான தாசில்தார், நேர்மையாக இருந்து ரிட்டையர் ஆன ஒரு ஸ்கூல் டீச்சர், இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எப்போதுமே ஒரு முழுக்கை சட்டை போட்டு பட்டன் போட்டுட்டு எப்போதுமே ஒரு இன் பண்ணிவிட்டு ரோபோ மாதிரி சின்சியராக இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே மனைவியும் குழந்தைங்களையும் நச்சு எடுத்துருவாங்க. மனைவி வந்து அவங்க பெற்றோர்கள் கூட பேசக்கூடாது, பெற்றோர்கள் வீட்டுக்கு போகக்கூடாது, இந்த மாதிரிலாம் ஸ்ட்ரிக்டாக வச்சுருப்பாங்க. தனியாக ஆலோசனைக்கு வரும்போது சொல்கிறது உண்டு, இவர் அடித்தாலும் பரவாயில்ல, குடித்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு நாள் அன்பாக இருந்தாருன்னு பார்த்தா தினம் தினம் நரக வேதனை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த இரண்டு விதமான குணக்கூறுகள் இருக்கிற மனிதர்கள் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு பிரிஞ்சு இருக்கிறது சரியானது தான். நான் இயல்பான மனநிலை கொண்ட இரண்டு மனிதர்கள் 10 வருஷத்துக்கு மேலே சேர்ந்து வாழ்ந்து பிரியறதை பற்றி சொல்கிறது. இதில் சில சினிமா விமர்சகர்களை பற்றி சொல்லணும். ரெண்டு பேர், ஒருத்தர் ப்ளூ சட்டை மாறன். அவர் வந்து பெரும்பாலும் எல்லா படத்துக்கும் சரியாக தான் விமர்சனம் பண்ணுவார். கடைசியாக பண்ண இந்த ரெண்டு படங்கள், ஒன்று வந்து கிருத்திகா உதயநிதி இயக்குன காதலிக்க நேரமில்லைங்கிற படம், ரெண்டாவது இந்த விடாமுயற்சி படம். இந்த விடாமுயற்சி படத்துக்கு வந்து அவங்க அவளே லூஸு வில்லின்னு லூசுன்னு சொல்கிறாங்க. இவ லூஸாக இருக்கிறவ இவ பயங்கரமாக பிளான் பண்ணி வந்து வெளில பண்ணுறாங்க, அவளா லூஸுங்கிற மாதிரி பேசுவார். அதான் சைக்காட்ரிக் டிசார்டர் பற்றி சமூகத்தில் இருக்கிற அதை அனலைஸ் பண்ணி பேசணும்ல, அப்படின்னா என்ன என்ன சொல்ல வராங்க, அதை படித்து பார்த்துட்டு அனலைஸ் பண்ணி பேசாமல் இவர் போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறாரு. அதே ப்ளூ சட்டை மாறன் வந்து காதலிக்க நேரமில்லைங்கிற படம் வந்து உட்காரவே முடியல. அது வந்து உதயநிதி அவர்களோட மனைவி எடுத்திருக்கிறதுனால சாஃப்டாக அப்படி சொல்லிட்டு போயிட்டார். அதே ப்ளூ சட்டை மாறன் தான் காளின்னு ஒரு படம் விஜய் ஆண்டனியை வச்சு கிருத்திகா எடுத்திருந்தாங்க. அதை பயங்கரமாக விமர்சனம் பண்ணதுக்கு கிருத்திகா உதயநிதி வந்துட்டாங்க. வந்து அவரோட சேனல்லே உட்காந்து எப்படி நீ தப்பாக விமர்சனம் பண்ண போச்சு, என்ன கெப்பாசிட்டியில் சினிமா கிரிட்டிக்ஸ்லாம் இப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, என்ன கெப்பாசிட்டி இருக்குது, வெஸ்டர்ன் வேர்ல்டில் ஹாலிவுட்லாம் ஒரு சினிமா கிரிட்டிக்ஸுங்கிறவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா, இந்த மாதிரிலாம் வந்து பேசினாங்க. சரிதான். ஆனால் வெஸ்டர்ன் வேர்ல்டில் அரசியல்வாதிகள்லாம் எப்படி இருப்பாங்க தெரியுமா, அவங்க என்ன கெப்பாசிட்டியில் அவங்க அமைச்சர்களாக ஜனாதிபதி ஆகிறாங்க, அதெல்லாம் யோசித்து பார்த்துருந்தா கிருத்திகா உதயநிதி அப்படிலாம் கேட்டிருக்க மாட்டாங்க. அந்த காளி படத்தில் வாங்கின அடி, அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போதே அந்த அடி வாங்கியிருக்காருன்னா, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ணால் ஏதாவது சேனலை முடக்கிடுவாங்கன்ட்டு சாஃப்டாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொன்று, வலைப்பேச்சுன்னு ஒரு சேனலில் இந்த பிஸ்மி அந்தணன்னு ரெண்டு பேர் உட்காந்து படத்தை வந்து ரொம்ப மோசமாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க விலை போன ஊடகவியலாளர்கள் தான், அவங்க ஒரு நேர்மையே சுத்தமாக இல்லாதவர்கள். அவர்கள் சொன்ன விமர்சனத்தை பெருசுப்படுத்த தேவையில்லை. ஆனாலும் அவங்களோட விமர்சனங்கள்னால பல லட்சம் பேர் வந்து அந்த நல்ல ஒரு சினிமாவை பார்க்குறத தவற விட்டுருவாங்க. ப்ளூ சட்டை மாறன் கூட அன்னைக்கே ரிவ்யூ போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். எல்லா படத்துக்கும் 2 நாள் 3 நாள் கழித்து தான் ரிவ்யூ பண்ணுறவர். அன்னைக்கே பார்த்துட்டு அன்னைக்கே ரிவ்யூ பண்ணியிருந்தார். அதனால் டெஃபினட்டாக நிறைய பேர் போய் பார்க்காம இருந்திருப்பாங்க.
வழக்கமாக அஜித் சரியாக நடிக்க மாட்டார். இந்த படத்தில் வந்து அந்த நாயகியை தவற விட்டுட்டு அவர் பரிதவிக்கிற காட்சிகள்லாம் வந்து ரொம்பவே நல்லா நடிச்சிருப்பார். தேவையில்லாமல் நிறைய குத்துப்பாட்டு அப்படின்லாம் இல்லாமல் படத்தோட ஆரம்பத்தில் ஒரு சாங் வரும். படத்தோட கடைசியில் சண்டை போடும்போது அது சண்டை காட்சிகளில் ஒரு மாண்டேஜ் சாங் வரும். அது இங்கிலீஷ்லாம் கலந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சண்டை காட்சிகள்லாம் பயங்கரமாக கழுத்து அறுத்து போடுறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லாவே இருந்தது. ஆரம்ப காட்சிகளில் வந்து அஜித் நிறைய அடி வாங்குறாரு, அஜித்தோட ரசிகர்கள்லாம் எப்படி அதை ஏற்றுக்குவாங்க, இதெல்லாம் ஒரு பேச்சு வரீங்க வலைத்தளத்தில் அந்த வலைப்பேச்சில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஜனநாயகத்தின் நான்காவது தூண்கள் ஊடகம் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு சீரழிஞ்சு போயிருக்குங்கிறது தெரியும். தமிழக வெற்றி கழகம் விஜய் கட்சியை பற்றி நியூஸ் 18 சேனலில் ஒரு விவாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. விவாதம் நடந்துகிட்டு இருக்கும்போது கீழே ஃப்ளாஷ் நியூஸ் போடுறாங்க. விடாமுயற்சி படத்துக்கு வந்து விஜய் ரசிகர்கள் வந்து தவெக கொடிய காட்டினதுனால விஜய் ரசிகர்களுக்கு அடி உதை. அந்த விவாதத்தை தொகுத்து வழங்குற அந்த நெறியாளர் ஆப்வியஸாக தெரியுது, திமுக சார்பாக அந்த விவாதத்துக்கு வந்திருந்த ஒரு டாக்டர், ஒரு இஸ்லாமியர், கடந்து கற்று கத்துன்னு கத்துறாரு. கொஞ்சம் கூட நெறியாளர் அவரை அடக்காமல் அதுக்கு எதிராக இருக்கிற மற்ற கட்சி சார்ந்தவங்க, குறிப்பாக தாவேக்காலேருந்து வந்த அந்த ராஜ்மோகன் ரொம்ப தெளிவாக நாங்கள் வந்து வெறுப்பு அரசியல் பண்ணலை, எதிர்ப்பு அரசியல் தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிதானமாக பேசிட்டு போனார். ஃபைனலாக என்னென்னா, விடாமுயற்சி நல்ல திரைப்படம். கணவன் மனைவிக்கு இடையான உறவு பற்றியும் கிளைமாக்ஸில் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேரும்போது இருக்கிற ஒரு நெகிழ்ச்சியான காட்சிகளும் ரொம்ப நல்லா வடிவமைச்சிருப்பாங்க. மனைவியை பிரிஞ்சு பரிதவிக்கிற அந்த அஜித்தோட நடிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. ஊடகவியலாளர்கள்ங்கிற பேரில் சினிமா கிரிட்டிக்ஸ், அரசியல் கிரிட்டிக்ஸ் வந்து நேர்மையாக இல்லாமல் விலை போயிட்டாங்கன்னா சமூகம் சீரழிய தான் செய்யும். நன்றி.